National Livestock Mission Entrepreneur Development Programme, Tamil Nadu Animal Husbandry Department, தேசிய கால்நடை இயக்கம், தொழில் முனைவோரை உருவாக்கும் திட்டம், நூறு கொடியாட்டு பண்ணை உருவாக்கம். மதுரை மாவட்டம் மதிப்பனூர் கிராமத்தில் திரு ரவி அவர்கள் இந்த பண்ணையை உருவாக்கியுள்ளார்கள். எண்பது அடி நீளம், முப்பது அடி அகலம் உள்ள ஆட்டுக்கொட்டகை உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் தவணையாக முப்பது கொடியாடுகள் வாங்கப்பட்டுள்ளது. ஆடுகளின் தீவன தேவைக்காக பண்ணையை ஒட்டி இரண்டு ஏக்கர் நிலத்தில் சோளம், வேலி மசால், அகத்தி கொண்ட புல் பண்ணை உருவாக்கப்பட்டுள்ளது.